இல்லைன்னா எந்திரிச்சு எடு.
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா, நான் ஆன்லைனில் வாங்கிய செடியை தாங்க நான் வந்து எப்படி ரீபாட்டிங் பண்ணுவேன், ஸோ நான் எப்படி அந்த மெத்தட் யூஸ் பண்ணும்போது எனக்கு அதனுடைய வேரினுடைய வளர்ச்சி எப்படி இருக்குது, அந்த செடியில் எப்படி துளிர்கள்லாம் வருதுன்னு இந்த வீடியோவில் நம்ம காட்ட போகிறோம்.
இப்படி இப்போ திருப்ப. இது மட்டுமா? இதை மட்டும் எடு போதும்.
நீங்கள் பாருங்கள். இப்போ நிறைய பேர் வந்து நிறைய செடிகளை வந்துட்டு ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ நீங்கள் அதை வந்து ரீபாட்டிங் பண்ணும்போது சூப்பராக பண்ணணும். ஸோ அப்போ வந்து உங்களுக்கு அந்த செடி சூப்பராக வளரும். நான் அப்படி தான் வாங்கினேன். அந்த கவரில் இருக்குது பாருங்கள். ஸோ வாங்கும்போது நான் வந்து எனக்கு பிளாக் கவரில் இது இந்த ஆன்லைன் பர்ச்சேஸில் கிடச்சிது. ஸோ அதே கவர் தான் நான் இப்போ ஓப்பன் பண்ணிகிட்ருக்கேன். அதில் ஒரு கைப்பிடி நான் தோட்டத்து மண் எடுத்துக்கிட்டேன்.
தெரியுதா அதெல்லாம்? எல்லாமே தெரியும்.
கூட வந்து நம்ம கரிம ஆர்கானிக் கரைசல் நம்மக்கிட்ட இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா, ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன் இல்லைங்களா, அதை பாருங்கள்.
ம்.
மண்ணில் இது தானங்க நான் போட்டேன். இது மாதிரி போட்டு நான் வாங்கியக்கூடிய அந்த ஆன்லைன் பர்ச்சேசிங் அந்த கவர்லேயே ஒரு கைப்பிடி மண், தோட்டத்து மண் இருந்தால் தோட்டத்து மண் ஒரு கைப்பிடி போட்டுக்கோங்க. நீங்கள் அந்த ஏற்கனவே நமக்கு மண்ணை வந்துட்டு கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணி தான் கொடுத்துருப்பாங்க. அந்த மண்ணு கூட இன்னும் கொஞ்சம் ஒரு 2 கைப்பிடி மண் போட்டு இந்த கரிம ஆர்கானிக் கரைசல் ஒரு அரை ஸ்பூன் போடுங்க.
ம்.
நல்லா தண்ணி தெளித்து நிழலில் வச்சுடுங்க. நிழலில் வச்சுட்டு நீங்கள் 1 வீக்கு தண்ணி தெளிச்சு விட்டே வரணும்.
பாத்தியா?
தேவைப்பட்டால் தண்ணி தெளிங்க.
இந்த துளிர்லாம் காட்டுங்க.
லைட்டாக அந்த செடிகளுக்கு மேலேயும் இலைகள் மேலே தெளிச்சு விடுங்க. நீங்கள் தெளிச்சு விட்டு இப்படி வரும்போது பார்த்தீங்கன்னா 1 வீக் அப்புறம் எடுத்திங்கன்னா பாருங்கள், என்னுடைய வேர் வளர்ச்சி எப்படி தெரியுது பாருங்கள்.
ம். கொஞ்சம் கீழே கீழே இறக்கு.
ஸோ இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கும். நமக்கு மண்ணும் லூஸாக இருக்கும். அதை கரெக்டாக நீங்கள் அந்த கவரை மறுபடியும் ஓப்பன் பண்ணி நீங்கள் ஏற்கனவே ரீபாட்டிங் பண்ண வச்சுருக்கக்கூடிய மண் கலவையில் நீங்கள் அதுக்கப்புறம் வச்சு தேவையான மண் சேர்த்து நீங்கள் போட்டு வச்சிங்கன்னா உங்களுடைய செடிகள் நல்லா தளிர் விட்டு வளரும். பாருங்கள், அந்த 1 வீக்கில் எனக்கு வந்து அந்த தளிர் எப்படி நியூ தளிர்கள் வந்திருக்குன்னு ரெட் கலரில் தெரியும் பார்த்தீங்களா, நான் அந்த மண் ரீபாட்டிங் பண்ணும்போதே. ஸோ இதனுடைய வளர்ச்சியும் சூப்பராக இருக்கும். வேர் வந்து நம்ம சேர்க்கக்கூடிய அந்த கரிம ஆர்கானிக் கரைசல்னால அதிலே சாம்பல், இலைமக்கு, அப்புறம் அந்த வேப்பம் புண்ணாக்கு எல்லாமே அதிலே மிக்சடாக இருக்குது. ஸோ நீங்கள் அதை பற்றி கவலையே பட வேணாம். கூட உங்களுக்கு தொழு உரம் கிடைச்சா கொஞ்சம் போடுங்க. அப்படி இல்லாதவங்க நம்ம வெறும் நம்ம மண்ணுலேயே இந்த கரைசல் கரிம ஆர்கானிக் கரைசலை ஒரு அரை ஸ்பூன் போட்டு நீங்கள் நல்லா பாட்டிங் மிக்ஸ் பண்ணி 1 வீக் அப்புறம் நீங்கள் இதை மாதிரியும் நடலாம் செடிகளை.
ம்.
அப்படி இல்லைன்னா நான் சொல்கிற மாதிரி ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறவங்களா இருந்தால் இந்த மாதிரி நட்டு பாருங்க, உங்களுடைய செடிகள் சூப்பராக வளரும்.
இந்த தூசியை காட்டு. இதுதான் ஃபுல் ஃபுல் வெயில் காட்டுறேன்.
என்னுடைய செடிகள் எல்லாமே என்னுடைய கார்டனில் எல்லாம் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணதான். நான் இப்படி தான் இந்த மெத்தடில் தான் வைக்கிறேன். எனக்கு நல்லா சூப்பராக தளிர் பிடிச்சி வளருது. இதுக்கப்புறம் நான் வச்சுருக்கக்கூடிய செடிகளை உங்களுக்கு நான் எல்லாமே நான் வீடியோவில் போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்மளுடைய சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதை மாதிரி garden வீடியோ பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
முடியும்.
Thanks for வாட்சிங்.